வணக்கம், இது அரசியல் பேட்டை. இன்றைய அரசியல் பேட்டையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செய்தி தொடர்பு துணைச் செயலாளர் மருத்துவர் திரு ஹபிசுல்லா அவர்களை சந்திக்க இருக்கிறோம். குறிப்பாக ஆளுநர் நடத்திய துணைவேந்தர்கள் மாநாடு, காஷ்மீர் தாக்குதல்கள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து அவர்கள் உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
உதகையில் ஆளுநருடைய மாநாடு, குறிப்பாக இந்தியாவினுடைய துணை ஜனாதிபதியையே வந்து சீஃப் கெஸ்டாக கொடுத்து வர சொல்லி நடத்தியிருக்காரு. இது பற்றியான இதில் வந்து இந்த மாநாடு தேவையா, இந்த மாநாட்டினுடைய நோக்கம் என்ன, இதுக்கு வந்து பல்வேறு துணைவேந்தர்களும் புறக்கணிச்சிருக்காங்க, இது பற்றியான உங்களுடைய பார்வை?
இல்லை, முதல்ல வந்து இப்போ ஆளுநருக்கு படிப்படியாக அதிகாரத்தை தமிழ்நாடு அரசு குறைச்சிக்கிட்டு இருக்கு. கல்வி சார்ந்த, உயர்கல்வி சார்ந்த விவகாரத்தை பொறுத்த வரையும் சில விஷயங்கள் மரபின் அடிப்படையில் ஆளுநர் செஞ்சுக்கிட்டு இருந்தார். அதுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. அது மரபு பதவி தான் ஆளுநருன்றது, அப்படி தான் சட்டமும் சொல்லுது.
ம்
ஆனால் அந்த மரபை மீறி அதிகாரத்தை தன் கையில் எடுத்து நிர்வாகத்துக்குள்ளே போய் நிர்வாக சீர்குலைவு ஏற்படுத்துறதுன்றது தமிழ்நாடு அரசுக்கு மட்டும் இல்லை, எல்லா மாநில அரசுக்கும் அந்த மாநிலத்துடைய கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு ஆபத்தானது. ஏன்னா ஆளுநருக்கு எந்த ஒரு லோக்கல் ஸ்டாண்டையோ எந்த ஒரு பொறுப்புமே கிடையாது. இன்னைக்கு ஒரு 2 வருஷம் இருந்துட்டு அப்புறம் கிளம்பி போயிடுவார். 2 வருஷம் இவர் ஏதாவது ஒரு குளறுபடி இந்த கல்வி நிலையங்களில் ஏற்படுத்தினார், பல்கலைக்கழகங்களில் ஏற்படுத்தினார்னா அதுக்கப்புறம் அவர் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டியதோ இல்லை அவர் பொறுப்பெடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்போ இது மரபு சார்ந்தது தான். மாநில அமைச்சரவை சொல்லக்கூடிய பரிந்துரையின் அடிப்படையிலே செயல்பட வேண்டியது தான். நீங்கள் அம்பேத்கர் காலத்துலேருந்து எல்லா விவாதங்கள்லையும் அதை வந்து செரிமோனியல்னுவாங்க, செரிமோனியல் போஸ்ட்டு. இப்போ யூகேலாம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மன்னர்கள் வந்து தலைவர்களாக இருப்பாங்க. ஆனால் அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துடைய செயல்பாடுகள் என்னவா இருக்கோ அது ஒரு மரபாக ஒரு பெரியவரை கூப்பிட்டு கூட்டணுமே அப்படின்றது அப்படி தான் ஆளுநருக்கான பதவியும் அதிகாரமும் இருந்துச்சு. ஆனால் இவங்க வந்து அந்த செட் ப்ராப்பர்ட்டின்னு வச்சுக்கலாம், அது ஒரு மரியாதைக்குரிய செட் ப்ராப்பர்ட்டி.
அதாவது ஒரு செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி அப்படிங்கிறீங்க, ஒரு மரியாதைக்குரிய செட் ப்ராப்பர்ட்டி.
இப்போ உதாரணத்துக்கு சும்மா சட்டமன்றம் கூட்டுறோம் அப்படின்னா யார் முதலமைச்சர் கூட்டுறாரு, அவரே வந்து பேச போறாரு, அவருடைய அரசாங்கம், அவர் பேசுவார், அவர் பதில் சொல்லுவார் அப்படின்றதுக்கு பதிலாக சரி யாரோ ஒருத்தர், இப்போ கல்யாணம் நடக்குன்னா மாப்பிள்ளை தான் ஹீரோ, ஆனால் இருந்தாலும் யாரோ ஒருத்தர் தாலி எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்றதுனால அந்த தாலி எடுத்து கொடுக்குறவங்க மாப்பிள்ளை ஆயிட முடியாதுல்ல.
ம் அதான்
அந்த மாதிரி தான் வந்து ஆளுநருடைய பதவியும் மரபாகவும் செரிமோனியலாக தான் இருந்துச்சு. ஆனால் அதை செரிமோனியலாக கடந்து மரபை கடந்து அதிகாரமே என் கையில நினச்சிக்கிட்டாரு. அப்போ ரெண்டு, நீங்கள் டெமோக்ரஸி, கான்ஸ்டிடியூஷன், அரசியல் அமைப்புன்னு எடுத்துட்டீங்கன்னா ரெண்டு இருக்கு. செரிமோனியல் ஹெட்டுன்னுவாங்க, எக்ஸிக்யூட்டிவ் ஹெட்டுன்னுவாங்க. செயல்படுத்தக்கூடிய தலைமையும் மரபுக்கான தலைமையும். மரபுக்கான தலைமை தான் ஆளுநர், எக்ஸிக்யூட்டிவ் செயல்படுத்தக்கூடிய தலைமைன்றது முதலமைச்சர். அதுதான் வந்து இந்திய பாராளுமன்ற ஜனநாயகம்னு சொல்லக்கூடிய பார்லிமெண்ட்ரி டெமோக்ரஸியுடைய மரபு. ஆனால் அதெல்லாம் மீறிட்டு எக்ஸிக்யூட்டிவ் ஹெட்டா செயல்படுத்தக்கூடிய தலைவராக ஆளுநர் தன்னை நினைச்சுக்கிட்டாரு. ஏற்கனவே உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துச்சு, ஆளுநர் என்பவர் மாநில அமைச்சரவைக்கு கட்டுப்பட்டவராக இருக்க வேண்டும் அப்படின்னு. அது கொடுத்து ஒரு வருஷம் கழிச்சு கூட அவர் தாந்தோன்றித்தனமாக போகிற இடத்துல எல்லாரையும் நான் ஒரு மசோதாவை கிடப்பில் போட்டேன்னா அது முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம்னு சொல்லக்கூடிய மனநிலையில் இருக்கக்கூடிய ஆளுநர் நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகளை தமிழ்நாடு அரசுடைய பல்கலைக்கழகங்களில் இருக்கக்கூடிய துணைவேந்தர்கள் புறக்கணித்திருப்பது 100% நியாயம்தான்.
இல்லை, அதில் வந்து மிரட்டப்பட்டு உள்ளார்கள். வந்து ஊட்டி வைக்கெல்லாம் வந்துட்டு போன வந்தவர்கள் கூட வந்து நள்ளிரவில் ஃபோனில் மிரட்டப்பட்ட காரணத்தினால ரிட்டர்ன் ஆகிட்டாங்க. இது வந்து மிக மோசமான விஷயம், எனக்கு ஆதாரம் இருக்குது அப்படின்லாம் அவர் பேசியிருக்காரு.
அரசியல் அமைப்பின்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஆளுநர் மீது வழக்கே பதிவு செய்ய முடியாது. அவர் ஆளுநராக இருக்கும்போது ஆளுநருக்கும் அந்த அந்த இம்யூனிட்டி இருக்குல்ல, அது அவர்களை என்ன வேணாலும் பேச வைக்கும்.
ஆமாம், ஜனாதிபதிக்கும் ஆளுநர் மீதும்.
அதில் ஆதாரம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவங்க சொன்னால் சொன்னது தான். அந்த நிலையில தான் இன்னைக்கு ஆளுநர்கள் செயல்பட்டு இருக்காங்க. இப்போ இதே நாளைக்கு நம்ம ஒரு குற்றச்சாட்டு வைக்கலாமா? உங்கள் கையில் அதிகாரம் இருக்கிறப்போ எல்லாரையும் மிரட்டி தான் நீங்கள் வந்து கான்ஃபரன்ஸுக்கும் மாநாடுகளுக்கும் கூப்பிட்டீங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சா எப்படி இருக்கும்?
ம்
இன்னைக்கு சட்டம் மாறி இருக்கு. முன்னாடி ஆளுநர்கள் துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய ஆளுநருடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருந்த காரணத்தினால ஆளுநர் கூப்பிட்டா போனாங்க.
ஆமாம்.
அது மிரட்டியோ இல்லை அச்சுறுத்தியோ இல்லை அதிகார துஷ்பிரயோகம் செஞ்சோ நீங்கள் கூப்பிட்டீங்க, அவங்க போனாங்க. இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புக்கு அப்புறம் உங்களுக்கு கட்டுப்பட்டவர்களாக துணைவேந்தர்கள் இல்லை. நீங்கள் துணைவேந்தர்களின் மீது அதிகாரத்தை செலுத்தி நீ வானா வரணும் அப்படின்லாம் இல்லை. அவரவர்கள் விளக்கத்தை தந்திருக்கிறார்கள். அவங்கவுங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு பர்சனல் வேலை இருக்குது, பல்கலைக்கழகத்துக்கு ஒரு ஒரு பொறுப்பு இருக்குது, பட்டமளிப்பு விழா வருது ஒரு பல்கலைக்கழகத்துக்கு அப்படின்றப்ப அதை அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்கிறதுல நான் மும்முரமாக இருக்கேன்னு சொல்லி ஒரு வைஸ் சான்சலர் சொல்கிறார். இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பட் இவர் ஒரு பொலிட்டிக்கல் நரேட்டிவை பில்ட் பண்ணுறதுக்காக இவர் இருக்காரு. உண்மையிலே சொல்ல போனால் இவர் காலாவதியான ஆளுநர், எக்ஸ்பயர்டு, அவர் டேர்ம் முடிஞ்சிச்சு.
இல்லை, இப்போ நீங்கள் இவருடைய அதிகாரத்துக்கு எதிராக ஒரு தீர்ப்பை வந்து உச்சநீதிமன்றம் வழங்குகிறது. இவருக்கு இதுதான், இவர் இந்த காலக்கெடுக்குள் இந்த வேலையை செய்து முடிக்கணும் அப்படிங்கிறது.
இல்லை, நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து கலைஞர் டிவியில் இருக்கீங்க, நீங்கள் செஞ்சது எல்லாம் தப்புன்னு உங்களை மானிட்டர் பண்ணக்கூடிய அதிகாரிகள் சொல்கிறாங்க. வரவணை செந்தில் வந்து அவருடைய அறத்தை மீறி செயல்பட்டிருக்கிறாரு, அவர் வந்து அவருடைய கடமையை மீறி இருக்காரு, அவர் நல்லது பண்ணுறதுக்காக தான் நாங்கள் கலைஞர் டிவியில் சேர்த்தோம், ஆனால் அவர் நல்லதே பண்ணலை, தப்பு தான் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு உங்களுடைய உச்ச அதிகாரத்தில் இருக்கிறவங்க ஒருத்தவங்க சொன்ன பிறகு நீங்கள் அந்த வேலையை தொடர்வீங்களா? தொடர்றதுக்கு உங்களுக்கு தார்மீகம் இருக்கா?
ம்
இல்லை அவர் உங்களை வேலைக்கு வச்சவங்களுக்கு தார்மீகம் இருக்கா?
ம்
அடிப்படை ஜனநாயகத்தில் ஒரு அக்கௌண்டபிலிட்டி இருக்குல்ல, அந்த அக்கௌண்டபிலிட்டியே இல்லை.
இல்லை, அடிப்படை சுயமரியாதை
இல்லை, நான் சொல்றேன் தார்மீகம் வேணுன்றேன். அந்த அடிப்படை தார்மீகம் இருந்தா நீ செஞ்சது பூரா தப்புடா, உன்னை வந்து இந்த வேலைக்காக இல்லை, நீ பொறுப்பாக நடந்துப்பேன்னு உன்னை அங்கே அனுப்பி வச்சோம், ஆனால் நீ எந்த வேலையை செய்யக்கூடாதோ அந்த வேலையை செஞ்சிட்டு இருக்க அப்படின்னு ஒரு உச்ச நீதிமன்றம் கண்டித்த பிறகு அந்த பொறுப்பிலே தொடரக்கூடிய ஒரு மனநிலையில் இந்த ஆளுநரும் இருக்கிறார், ஆளுநரை பணி அமர்த்திய ஒன்றிய அரசும் இருக்கு.
ம். இல்லை
அப்ப இவங்க கிட்ட நீங்க என்ன எதிர்பார்க்க முடியும்?
இப்போ இவர் அந்த தீர்ப்பை விமர்சனம் செய்த துணை குடியரசுத் தலைவரை ஒரு அந்த மாநாட்டுக்கு அழைச்சிட்டு வர்றாரு இல்லையா?
இல்லைங்க, அதுதான் நான் சொல்றேன். இந்த இந்தியாவுடைய கான்ஸ்டிடியூஷன் அரசியலமைப்புன்றது பல இடங்களில் மரபு சார்ந்த அது ஒரு பதவிகளை உருவாக்கி வச்சிருந்துச்சு. அது மரபோட நிறுத்தி கொள்ள வேண்டும், அதுதான் ஜனநாயகத்துடைய அறம். இவங்க வந்து அமெரிக்கா மாதிரி பாபா சாஹேப் அம்பேத்கர் வந்து கான்ஸ்டிடியூண்ட் அசம்பிளியில் விவாதிக்கும் போது சில பேர் வந்து அதிகாரத்தை ஆளுநர்கிட்டையும் அதிகாரத்தை குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுக்கும்போது அம்பேத்கர் வந்து ரொம்ப தெளிவாக சொல்றாரு, ஏன் நீ அமெரிக்கன் ஃபார்ம் ஆஃப் டெமோக்ரஸிக்குள்ளே போக முடியாது, இந்த நாடு கூட்டாட்சி தத்துவம் கொண்டது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கிட்ட தான் அதிகாரம் இருக்கணும்னு அதே பல முறை அந்த அரசியல் நிர்ணய சபையில பேசப்பட்ட விஷயம். ஆனால் அதெல்லாம் கடந்து இவங்க வந்து குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் இருக்கு, துணை குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் இருக்கு, ஆளுநருக்கு அதிகாரம் இருக்கு, ஆனா மாநில முதலமைச்சருக்கு அதிகாரம் இல்லை. அந்த மனநிலையை நோக்கி இவங்க கடத்திட்டு போறது இருக்குல்ல, அது இந்திய அரசியலமைப்புக்கு மிகப்பெரிய ஆபத்து. இப்போ ஒரு அறத்தோடு இவர்கள் செயல்பட்டிருந்தால் தார்மீகம்னு ஒன்று இவர்களுக்கும் இல்லை ஒன்றிய பாஜக அரசுக்கு இருக்குமே. ஆனால் முதல்ல இவர் காலாவதி ஆயிட்டார், இவருடைய டென்யூர் 5 வருஷம் முடிஞ்சிச்சு. எந்த டென்யூரும் ஆளுநருக்கு ரீஎக்ஸ்டென்ஷனுக்கான இடம் வெரி வெரி ரேர் ஸ்டேட்ல தான் கொடுக்கப்படும்.
இல்லை வேறு மாநிலத்துக்கு மாற்றுவாங்க, அவ்வளோதான்.
வேற மாநிலத்துக்கு கூட மாற்ற முடியாது. டென்யூர் 5 இயர்ஸ் தான், நீங்க 5 வருஷத்துக்குள்ள எங்க வேணாலும் மாத்திக்கலாம்.
ம்.
ஆனா இவருடைய டென்யூரே 5 வருஷம் முடிஞ்ச பிறகு இவர் ஆளுநரா தொடர செய்வதில் இவர்களுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கிறது.
இருக்குது.
ஏன்னா இங்க ஒரு பொலிட்டிக்கல் ஆப்போனண்டா ஒன்றிய அரசுடைய பிரதிநிதிகள் இருக்க வேண்டும்னு நினைக்கிறாங்க. எங்கெங்கெல்லாம் வலுவான ஒரு எதிர்கட்சி ஆட்சியில் இருக்கிறதோ பாஜகவுக்கு எதிரான
இல்லை, திமுக தலைவருடைய கோரிக்கையும் அதுவாக தானே இருக்குது.
இல்லை இவர் அது வந்து பிளெஸிங் இன் டிஸ்கைஸ்ன்னு வாங்க, ஒரு தீமையிலையும் நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் மாநில உரிமைகளை மாநில அரசுடைய அதிகாரத்தை பறிக்கக்கூடிய வேலையை செய்ய செய்ய மக்கள் யார் இவர்களை இயக்குகிறார்களோ அவருக்கு எதிராக திரும்பிட்டு இருக்காங்க.
இவரே வச்சிருங்க தானே.
அது ஒரு நல்லது. பட் ஆனால் கான்ஸ்டிடியூஷனுக்கு அரசியல் அமைப்புக்குன்னு பார்த்தீங்கன்னா இது போன்ற பிரசிடென்ட், இது போன்ற முன் உதாரணங்கள் அது ஒரு ஆபத்தாக அமையும். நான் இங்கே என்ன ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னா, இப்படி செய்யக்கூடிய ஆளுநரை தொடர செய்யக்கூடியவர்களுடைய தார்மீகம் என்ன, அவர்கள் ஜனநாயகத்தை எந்த அளவுல மதிப்பீடு வச்சிருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கணும்.
ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்பு, அதை விமர்சனம் செய்த அமைப்பு ஒரு துணை குடியரசுத் தலைவரோ அல்லது ஒன்றியத்தை ஆளக்கூடிய கட்சியினுடைய மற்ற எம்பிக்கள் கூட விமர்சனம் பண்ணியிருக்காங்க. உச்சநீதிமன்றம் வந்து சரியாக 2 தீர்ப்புகள், குறிப்பாக ஒரு இடைக்கால தடை வகுப்பு சட்டத்துக்கு கொடுத்தது.
வக்ஃப்
அதே மாதிரி இந்த ஆளுநருக்கும் ஜனாதிபதிக்குமான ஒரு கால வரையறை நிர்ணயம் பண்ணது. இது மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம உச்சநீதிமன்றத்தினுடைய நல்ல விஷயமா பார்க்குறோம். இப்போ அதே நேரத்தில் உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்து இருக்கு கடந்த 2-3 நாட்களாகவே திமுகவினுடைய அமைச்சர்கள் மீது முடித்து வைக்கப்பட்ட வழக்குகள், விடுதலை செய்யப்பட்ட வழக்குகள் எல்லாம் மீண்டும் வந்து விசாரணை பண்ணணும், அதுவும் 6 மாத காலத்துக்குள் விசாரணை பண்ணணும் அப்படின்லாம் தொடர்ந்து தீர்ப்புகள் வந்துக்கிட்டே இருக்குது. இதை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா உச்சநீதிமன்ற தீர்ப்பை நீங்கள் திமுக சார்பில் நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் போது இப்படி வந்து உயர்நீதிமன்றத்திலிருந்து வரக்கூடிய தீர்ப்புகள் எப்படி இருக்கு?
இல்லை, இது ரெண்டுமே ஒப்பீடா பார்க்கவே முடியாது. அந்த உச்சநீதிமன்றத்தில் வந்து தீர்ப்புன்றது அரசியல் அமைப்பை சேலஞ்ச் செய்யக்கூடிய விஷயங்கள். கான்ஸ்டிடியூஷன்ல ஒரு மரபு இருக்கு, ஒரு சட்டம் இருக்கு, ஒரு நியதி இருக்கு. அந்த நியதி மீறப்பட்டிருக்கா மீறப்படலையான்றது தான் பார்வை. அதுல என்னன்னா, பாஜக வைக்கக்கூடிய வாதம் என்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு எல்லா அதிகாரமும் இருக்கு, உச்ச நீதிமன்றத்தை விட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்றமும் ஒன்றிய அமைச்சரவையும் தான் பெருசு அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா இங்க நம்ம சொல்றது என்னன்னா, உச்ச நீதிமன்றமும் பெருசு கிடையாது, பாராளுமன்ற அமைச்சரவும் பெருசு கிடையாது, அரசியல் அமைப்பு தான் பெருசு. நீங்க இதுக்குள்ள இந்த கான்ஸ்டிடியூஷனுக்குள்ள ஏதாவது சுப்ரீம் கோர்ட் ஓவர் ரூல் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்க அமைச்சரை விட, அந்த ஆபத்தை திராவிட முன்னேற்ற கழகம் வரவேற்காது.
கான்ஸ்டியூஷன்.
இங்க பிரச்சனை என்னன்னா, நீங்க அரசியல் அமைப்பு சொல்லி இருக்கிற விஷயத்துக்குள்ள அமைச்சரவை செயல்படணும்ன்றது தான் அரசியல் அமைப்பு சொல்லி இருக்கிறது. அதுதான் ஒரு நாட்டுடைய ஒரு கட்டமைப்புடைய அடித்தளமா இருக்கு. ஆனா நீங்க அதை மீறுறீங்க. ஒரு பக்கம் அமைச்சரவை தான் சுப்ரீம்ன்றீங்க, ஆனா தமிழ்நாடு அரசு ஏத்து அனுப்புற எந்த சட்டத்தையும் ஏத்துக்க மாட்டேன்னா இது முரணா இல்லையா? இது நயவஞ்சகத்தனமா இல்லையா? இப்ப இங்கிருந்து தான் இதை நீங்க அணுகணும். இப்போ உச்ச நீதிமன்றம் எடுத்திருக்கக்கூடிய பார்வை, கான்ஸ்டிடியூஷனுக்குள்ள ஆளுநர் செயல்படவில்லை, கான்ஸ்டிடியூஷனுக்குள்ள குடியரசுத் தலைவருக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் என்னன்றதுக்கான தீர்ப்பு. இது எல்லாமே தனிநபர் பட்ட ஒவ்வொரு நபருக்கு, இது வந்து அரசுக்கும் ஆளுநருக்கும் எதிரான தீர்ப்பு கிடையாது. இது தனிநபராக இருக்கக்கூடிய ஒரு அமைச்சராக இருக்கிறார், பொன்முடி அண்ணனோ இல்லை செந்தில் பாலாஜி அண்ணனோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது தனிநபர்களுக்காக வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு. அது நிச்சயமா அடுத்தடுத்து நகர்வுக்கு போவோம், அடுத்தடுத்து நகர்வுக்கு போவோம்.
அவர்கள் சந்திப்பார்கள்.
அதில் விமர்சிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெயில் மெரிட்டின் அடிப்படையில் கொடுக்கப்படவில்லை அப்படின்னு தான் தீர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு செந்தில் பாலாஜி அண்ணன் விஷயத்துல. நீதிமன்றம் கொடுக்கக்கூடிய எல்லா பெயிலும் மெரிட்டின் அடிப்படையிலையா கொடுக்கப்பட்டிருக்கு? அப்போ மெரிட்டின் அடிப்படையில் தரப்படாத எல்லா பெயிலுக்கும் யாருமே அரசு பதவியில வரக்கூடாதான்ற ஒரு கேள்விதான் இன்னைக்கு அஜித் பவார் இல்ல லீகல் எக்ஸ்பர்ட் என்ன சொல்ல வராங்கன்னா, எல்லா பெயிலுங்க இப்போ ஒரு நானே நாளைக்கு ஏதாவது குற்றம் பண்ணேன்னா அதில் மெரிட் இருக்கா இல்லையான்ற அடிப்படையில் பெரும்பாலான பிணைகள் வழங்கப்படுவதில்லை.
அஜித் பவார் இருக்காரு.
பிணைகள் எப்படின்னா, ஒரு ப்ரொசீஜரல் லேப்ஸ் இருக்கும், இல்லை காலம் தாண்டி இப்போ அடிப்படை உரிமைக்காக கொடுக்கப்பட்டிருக்குது.
அதான் அடிப்படை உரிமை, அடிப்படை உரிமை.
அப்போ நீங்கள் மெரிட்டின் அடிப்படையில் கொடுக்கப்படல, அதனால நீங்கள் வந்து முடிவு பண்ணோம் அப்படின்றதெல்லாம் அப்போ எல்லாத்துக்கும் அதை போடுங்க. இன்னைக்கு ஒன்றிய அமைச்சரவையில் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடியவங்க எல்லாருக்கும் போடுங்க. யார் யாரெல்லாம் மெரிட் இல்லாமல் பெயிலில் இருக்கானோ அவன்லாம் ராஜினாமா பண்ணணும்னு சொல்லுங்க, இல்லை அவங்களுக்கு அந்த கெடுவை கொடுங்க அப்படின்ற ஒரு பார்வை மக்கள் மத்தியிலே இருக்கு.
ம்
அப்ப இது வேற. இந்த வழக்குகள்ன்றது தனிநபர்கள் அவர்களுக்கும் வழக்கு போட்ட நிறுவனங்களுக்குமான ஒரு வழக்கு. ஆனா தமிழ்நாடு அரசுக்கும் ஆளுநருக்குமான வழக்கு என்பது அது அரசியல் அமைப்பை கான்ஸ்டிடியூஷனை ஆட்டி பார்க்கிற வேலையை ஆளுநர் செஞ்சிருக்கிறார்.
ம்
அதற்கு கண்டனம் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பு. இது ரெண்டுமே வேறு வெவ்வேறு விஷயங்கள், ஒப்பீடே பண்ண முடியாது.
திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகும் சரி, அதற்கு முன்பாக காலகட்டத்தில் இருந்த புகார்கள் அடிப்படையிலும் சரி, லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்யப்பட்ட வழக்குகள், இந்த மாதிரியான பல்வேறு வழக்குகள் வந்து அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது இருக்குது. அவையெல்லாம் வந்து ஒரு நத்தை வேகத்தில் நகர்ந்து போயிட்டுருக்கு. திமுகவில் இப்போ இன்றைக்கி கரண்ட்டில் அமைச்சர்களாக இருக்கக்கூடியவர்கள் விடுதலை செய்யப்பட்ட வழக்கு, முகாந்திரம் இல்லாமல் புனையப்பட்ட வழக்குகளாக விடுதலை செய்யப்பட்டதை கூட மீண்டும் மறுபடியும் விசாரணை பண்ணணும்னு சொல்லி உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அதிமுக அமைச்சர்கள் மீதான, முன்னாள் அமைச்சர்கள் மீதான வழக்குகள்லாம் அப்படியே ரொம்ப ஸ்லோவாக போயிட்டுருக்கு. அதனுடைய காரணம் என்ன?
பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் அவர்கள் மீது வழக்குகள், அவங்க ஆட்சியில் இருக்கும்போது நடந்த ஊழல் வழக்குகள்லாம் நீங்கள் வந்து சார்ஜ் ஷீட் போடணும், இல்லை அடுத்த நகர்வுக்கு கொண்டு போகணும் அப்படின்னா அதற்கு ஆளுநருடைய ஒப்புதல் தேவைப்படுது. இப்போ இங்கே தான் இங்கே பிரச்சனை வருது. ஏன் ஆளுநர் வந்து ரெட்டை வேடம் போடுறாரு? ஒரு பக்கம் அவர்களுடைய சித்தாந்தத்திற்கு தேவைப்படுகின்ற சட்டங்கள்லாம் நடைமுறைப்படுத்தணும்னு வேகம் காட்டுவாங்க,
பொன்முடியை, செந்தில் பாலாஜி எல்லாம் நான் வந்து இது பண்ண மாட்டேன் அப்படின்லாம் சொல்கிறார்.
எல்லாம் பண்ணுவார், எல்லாம் பண்ணுவார். ஆனால் அவர்களுடைய கூட்டணியில இருந்த அமைச்சர்கள் செய்தப்ப எவ்வளோ ராஜேந்திர பாலாஜி அவர்களுடைய வழக்குக்கு வந்து நீங்கள் அசென்ட் கொடுக்கறதுக்கு எவ்வளோ டிலே பண்ணீங்க, ஒவ்வொரு வழக்குக்கும் அசென்ட் கொடுக்கறது, இது எல்லாமே தான் இப்போ தீர்ப்புல சொல்லப்பட்டிருக்கு. ஒரு கிரே ஏரியா, ஒரு கோப்பு தமிழ்நாடு அரசு கிட்ட இருந்தோ இல்லை மாநில அரசு கிட்ட இருந்தோ ஆளுநர் கையில போச்சுன்னா 3 மாசத்துக்குள்ள முடிவு எடுத்து சொல்லி ஆகணும்.
ம்
ஏன் 2020 ஜெயலலிதா அம்மாவோட பேரை வச்சு ஒரு பல்கலைக்கழகத்தை தொடங்குறாங்க. 2025ங்க 5 வருஷத்துல ஒரு ஆட்சியே முடியும். அப்ப அந்த 5 வருஷ காலம் ஒரு அரசுடைய கொள்கை முடிவை நிறுத்தி வைக்கக்கூடிய ஒரு அதிகாரம் ஆளுநருக்கு இருக்கா இல்லையான்ற ஒரு கேள்விதான்.
ம்
நீங்க இதெல்லாம் நிறுத்துவீங்க, உங்களுடைய சகாக்களாக இருந்தா அமைச்சர்களுடைய வழக்குகளை நகர்த்தாம அப்படியே வச்சு பாதுகாப்பீங்க. ஆனா எதிரிகளா இருந்தா இடியை அனுப்புவீங்க, சிபிஐ அனுப்புவீங்க, இன்கம் டேக்ஸ் அனுப்புவீங்க, இருக்கிற எல்லா அமைப்புகளும் அனுப்பி விட்டுருவீங்க. ஆனா காஷ்மீர்ல தீவிரவாதிகளை உள்ள வரையும் விட்டுருவீங்க.
காஷ்மீரில் என்ன நடக்கிறது? காஷ்மீரில் கிரண் ரிஜிஜு ஒன்றிய அமைச்சர், கேபினட் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் வந்து பாதுகாப்பு குறைபாடுன்னு சொல்லி வெளிப்படையாக ஒத்துக்கிறாரு. ஆனால் வேறு பாஜகவினுடைய இணைய தளத்தில் பேசக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், ஐடி விங் போன்றவங்களாம் குறிப்பாக ஒரு மத கலவரத்தை நாட்டுக்குள்ளே விதைக்கிற மாதிரியான ஒரு பிரபகண்டா பண்ணிட்டு இருக்காங்க. தீவிரவாதிகள் வந்து கேட்டு கேட்டு கொலை செய்தார்கள், மற்றவர்கள்லாம் விட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்தியாக இருக்கட்டும், பல செய்திகளை வந்து குறிப்பிட்டு சிறுபான்மை மக்களுக்கு எதிராக வந்து பரப்புறதுக்கான ஒரு வாய்ப்பாக அதை பயன்படுத்திட்டு இருக்காங்க.
அடிப்படையில் ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அது நீங்களாக இருக்கிறோம் சரி, யாராக இருந்தாலும் சரி, மனிதாபிமான அடிப்படையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை அணுகணும். ஒருத்தன் ஒரு நிரபராதியுடைய எந்த தப்பும் செய்யாதவனுடைய உயிரை எடுக்கிறானா அவன் பயங்கரவாதி தான். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இல்லை போராளி, அதை கொள்கை போராளிலாம் அவங்கள வந்து சொல்ல முடியாது.
எவ்வளோ பெரிய கொள்கையையும்
போராளிகள்ன்றது வேற. அப்பாவி மக்களுடைய உயிரை எடுக்கிற எவனும் போராளியே கிடையாதுங்க. அதை ஃபஸ்ட்டு இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது, இந்த நேரத்தில் அரசோடு நிற்கிறோம், இந்தியாவோடு நிற்கிறோம், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் இதே எவ்வளோ நாளைக்கு சகிச்சுக்கிட்டு இருக்க போகிறோன்றது தான் ஒரு கேள்வி. ஏன்னா இந்த அரசு வந்துச்சு, பத்தான்கோட்டில் இதே மாதிரி தீவிரவாத தாக்குதல் நடந்துச்சு, யாருமே பொறுப்பெடுக்கலைங்க. அதுக்கு அடுத்தது உரியில இராணுவ வீரர்களை கொளுத்தி சாவடிச்சாங்க, தீயிட்டு சாவடிச்சாங்க, அப்பயும் யாருமே பொறுப்பெடுக்கலைங்க.
ம் ஆமாம்
அடுத்தது புல்வாமா நடந்துச்சு. இத்தனைக்கும் விமானத்தின் மூலமாக அனுப்ப வேண்டும் என்று அன்னைக்கு ஆளுநராக இருந்தவர் கோரிக்கை வச்சிருக்காரு.
ஆமாம்
அதையும் மீறி இல்லை அவங்கள பஸ்ல அனுப்பி 40 வீரர்கள் இறந்தாங்க. அதுக்கு அடுத்தது இன்னைக்கு பல்காம்ல 28, 29 சுற்றுலா பயணிகள் அப்பாவிகள் தன்னுடைய இந்த விடுமுறை நாட்கள்ல வந்து கொஞ்சம் நிம்மதியா இருக்கணுன்றதுக்காக குடும்பத்தோட போனவங்களை சுட்டு வீழ்த்திருக்காங்க. அப்ப இதெல்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் மணிப்பூர் நடந்துகிட்டு இருக்கு, அங்க 150 பேர் கிட்ட இது வரையும் 200 பேருக்கு மேல இறந்துருக்காங்க.
200 பேருக்கு மேலே போயிட்டாங்க
அங்க மாநில முதலமைச்சர் வந்து தீவிரவாத தாக்குதல்களை ஊக்குவிக்கக்கூடிய வாய்ஸ் கிளிப்லாம் வந்திருக்கு. இப்போ இது எல்லாமே உங்களுடைய 11 ஆண்டு கால அரசுல நடந்திருக்குல்ல, யார் பொறுப்பெடுப்பா? யாராவது ஒருத்தர் பொறுப்பெடுக்கணும்ல, இது என்னுடைய தவறு. இப்போ 2008 மும்பை தாக்குதல் நடந்துச்சு, சிவராஜ் பட்டேல் உள்துறை அமைச்சர் ராஜினாமா செய்கிறாரு, முன்னுதாரணத்தை காட்டுறாரு.
உடனடியாக ராஜினாமா.
இப்போ இங்க பிரச்சனை என்னன்னா, இந்த கேள்வி யாரும் கேட்டுறக்கூடாது. ஒரு அக்கௌண்டபிலிட்டி, கிரெடிபிலிட்டின்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து ஒரு அரசாங்கத்துக்கு ரொம்ப அவசியமானது. அதை நோக்கி கேள்விகள் வராமல் இருக்கணும்னா இவங்களை திசை திருப்பி வேற பக்கம் வைக்கணும். இல்லை மாற்று கருத்தே இல்லைங்க. பயங்கரவாதிகள் ஒருவேளை மதத்தை கேட்டு சுட்டாங்க அப்படின்னா அது தப்பு தான், அது யாருமே நியாயப்படுத்த முடியாது. அது எந்த மதத்தை சேர்ந்தவனா இருந்தாலும் சரி, அவன் முஸ்லீமா இருந்தாலும் சரி, நான் ஒரு இஸ்லாமியனாக நான் அதை கண்டிக்கிறேன். அது யாருமே சகித்து கொள்ள முடியாத ஒரு விஷயம். மனிதநேயத்தை, மனிதத்தை நம்பக்கூடிய எவனுமே அதை ஏற்றுக்கவே முடியாது. நீ வந்து கொல்றதே தப்பு, அதில் வேற அவன் எந்த மதம் கேட்டு கொலை செய்யறது அதை விட ஆபத்தானது, யாருமே வரவேற்க முடியாது. இங்க கேள்வி என்னன்னா, இந்த அளவுக்கு அங்க பாதுகாப்பு இல்லாம இருந்ததுக்கு யார் சார் பொறுப்பெடுக்க போறா? உங்களை தானே நம்பி போனாங்க, உங்களை நம்பி கோவிட் ஊசி போடுறோம், உங்களுடைய ஊசி சரியில்லை, சர்வதேசத்துல அதை சர்டிபிகேட் தராது, அந்த ஊசி போட்டவங்களுக்கு விசா கிடைக்காதுன்னு சொன்னாங்க சார்.
ம் ஆமாம்,
அப்போ உங்களை நம்பி தானே ஒரு ஒரு விஷயம் இந்த மக்கள் வராங்க.
உங்களை நம்பி தானே காஷ்மீர்ல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா கேட்டா 2000 சுற்றுலா பயணிகள் அங்கே அனுமதி இல்லாமல் வந்திருக்கிறாங்க அப்படின்றதை இந்த தாக்குதலுக்கு அப்புறம் தான் அங்கே இருக்கக்கூடிய இராணுவத்துக்கும் எல்ஜிக்கும் தெரியுது.
ம்
காவல்துறை வந்து காஷ்மீர் அரசாங்கத்து கையில இல்லை, ஆளுநர் கையில இருக்கு.
ஆமாம்
அது ஆளுநர் கையில இருந்தா நேரா ஒன்றிய உள்துறை அமைச்சர் கையில இருக்கிறதுக்கு சமம். அப்ப இந்த கேள்விகள் அமித்ஷாவை நோக்கி போகணும். ஆனா எதுவுமே போலங்க.
ஆமாம்,
இதுதான் பிரச்சனை. கடந்த தாக்குதல்கள் நடந்த இந்த 10 ஆண்டுகள்ல நடந்த தாக்குதல்களுக்கு நீங்க சமூக வலைதளங்கள் பேசாதீங்க. முன்னணி ஆங்கில சேனல்களுடைய எடிட்டர்ஸே இதை தான் பேசினாங்க. ஆங்கில சேனல்களுடைய எடிட்டர்ஸ் வந்து நேஷனல் டிவியுடைய எடிட்டர்ஸ் எடுத்து வச்ச விவாதம் இதுதான். ஒருத்தர் கூட இது எதனால இந்த தவறு எப்படி நடந்துச்சுன்ற கேள்வியே வரல. அது பார்டர்ல இருந்தா கூட பரவாயில்ல, எல்லையில ஒரு பாகிஸ்தான் எல்லைக்குள்ள இருந்துச்சுன்னா டக்குன்னு அந்த தீவிரவாதிகள் உள்ள வந்துட்டாங்கன்னு சொல்லலாம். அவர்கள் வருவதற்கு 2.5 மணி நேரம் ஆகுமா குறைந்தபட்சம் எல்லையிலிருந்து. அப்ப the most மிலிட்டரைஸ்டு ஜோனுன்னு சொல்லக்கூடிய அதிக இந்தியாவில் உலக அளவுல முதன்மையா இருக்கக்கூடிய இடம் காஷ்மீர்.
இந்தியாவிலேயே
இந்தியாவில் இல்ல, உலகத்துல அதிக இராணுவமயமாக்கப்பட்ட ஒரு பகுதி அப்படின்னா அதுல முதன்மை இடத்துல காஷ்மீரும் இருக்குது. அப்ப அந்த இடத்துல கூட நீங்க வந்து பாதுகாப்பை உறுதிப்படுத்த முடியல அப்படின்னா இது யாருடைய தோல்வி? இதை கேள்வி கேட்டா நம்மளை ஆன்டி இந்தியன்னுவாங்க.
அதுதான் உண்மை.
நீங்க பட்டான்கோட்டின் போது இவர்களை கடுமையாக கேள்வி கேட்டிருந்தீங்கன்னா உரி நடந்திருக்காது.
ம்
உரியின் போது கடுமையான கேள்விகளை நீங்க கேட்டு பொறுப்பை யார் மேலேயாவது ஃபிக்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா புல்வாமா நடந்திருக்காது. புல்வாமாவின் போதாவது இந்த கேள்விகளை நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா இந்த சம்பவம் நடந்திருக்காது.
இந்த சம்பவம் இல்லை, இவர்கள் ஒரு
இன்னைக்கு கேட்கறது கூட என்னன்னா, இந்த நாட்டின் மீது, மனிதத்தின் மீது, சக மனிதர்களின் மீது இருக்கக்கூடிய அன்பின்பால் கேட்கிறோம். இப்பயாவது யாராவது பொறுப்பெடுங்க, ஃபிக்ஸ் பண்ணுங்க, போதும். இதுக்கு மேல உயிரிழப்புகள், தீவிரவாத தாக்குதல்கள்லாம் வேணாம். நீங்க பாகிஸ்தானை என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்க. இவங்க பேசுறது எல்லாமோ என்னன்னா, பாகிஸ்தான் வந்து பக்கத்து வீட்டு ஃபிளாட்ல இருக்கிற மாதிரி, 4 மாசத்துக்கு முன்னாடி தான் குடியேறின மாதிரி, அவங்கள பத்தி தெரியாத மாதிரி, it is a rogue ஸ்டேட்டுன்றது எல்லாருக்குமே தெரியும்.
ஆமாம்,
அவங்க பக்கத்துல வச்சுக்கிட்டு நீங்க இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் நடந்திருக்கு, யாருமே பொறுப்பெடுக்க மாட்டீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டா நம்மளை ஆன்டி இண்டியன்னுவாங்க. பட் பரவாயில்ல, நம்ம வந்து மக்களின் மீது இருக்கக்கூடிய அன்புனால அந்த பொறுப்பு நமக்கு இருக்கு அப்படின்றனால தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுங்க அப்படின்றதான் கேட்கிறோம்.
இப்போ எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி காஷ்மீர் போகிறாரு. பாதுகாப்பு காரணங்களை காட்டி இந்தியாவுடைய பிரதமர் போகலாங்க. ஆனால் அவர் தேர்தல் பிரச்சாரத்துக்கான விஷயங்களுக்கு போயிட்டார். இப்போ இதில் இந்த இரண்டு பேரில் யார் பொறுப்புள்ள நபராக நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, அதாவது ஒருத்தர் சொன்னார், ஒருத்தர் ட்வீட் போட்டார், மோடி மாதிரி ஒரு ஆளை நம்மளால் பார்க்கவே முடியாது, இந்த பிரச்சனையெல்லாம் அவர் சும்மா விட மாட்டார், இந்த தீவிரவாத தாக்குதல்லாம் அதுவும் அவர் வந்து சும்மாலாம் விட மாட்டார். பொங்கி கண் சிவந்து என்ன பண்ணுவார்னா தேர்தல் பிரச்சாரத்தில் போய் இதை பற்றி பேசுவார். அதை தான் அவர் பண்ணியிருக்காரு.
புல்வாமாவை எப்படி தேர்தல் பிரச்சாரத்துக்கு மாற்றினாங்களோ,
எப்படி இவங்க பயன்படுத்திக்கிறாங்களோ, நான் இதனால தான் சொல்கிறேன் செந்தில், யாராவது அக்கௌண்டபிலிட்டி கேள்வி கேளுங்க. அதாவது நீங்கள் தான் சொன்னீங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே தீவிரவாதத்தை ஒழிச்சிட்டோம், நாங்கள் 370 நீக்கினோடனே தீவிரவாத தாக்குதல் நடக்கலை, உள்ளே போய் எங்கள் சச்சின் கிரிக்கெட் ஆடின வீடியோ போட்டீங்க, காஷ்மீரில் பார்த்தீங்களா இதுக்கு முன்னாடி ஆட முடிஞ்சுதான்னு, காஷ்மீரில் பார்த்தீங்களா சுற்றுலா பயணிகள் போகிறாங்க அப்படின்னு. இன்னைக்கு எல்லாம் உங்களை நம்பி போனவங்களுக்கு பாதுகாப்பு தர முடியலையே. நீங்கள் கொடுக்கக்கூடிய விளக்கம் என்னன்னா, எங்களுக்கு அந்த சுற்றுலா பயணிகள் அங்கே போனதே எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் இருக்கு அப்படின்னா யார் தான் சார் பொறுப்பெடுக்கிறது?
சுற்றுலா பயணிகள் போனதே தெரியலன்னா இப்போ தீவிரவாதி.
தீவிரவாதிகள் வர்றது எப்படி கண்டுபிடிச்சிருப்பீங்க? அப்ப இது உள்துறை அமைச்சர் எடுக்க வேண்டிய காலில் அவர் எங்க ஒரு ஒரு ஆட்சியா கவிழ்க்கிறதுக்கும் ஒரு ஒரு கூட்டணியை ஃபிக்ஸ் பண்றதுக்கும் நாடு பூரா சுத்திக்கிட்டு இருக்காரு. ஈடியை வச்சு எப்படி அரசியல் எதிரிகளை பழி வாங்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு. இவங்களுக்கு நாட்டை பற்றின கவலை இருந்தா இதெல்லாம் கவனிப்பாங்க, செக்யூரிட்டி மீட்டிங்ஸ் நடத்துவாங்க, இதுதானே அவங்களுடைய வேலை.
ஆமாம்
கொரோனா வரும்போது மத்திய பிரதேச அரசாங்கத்தை கவிழ்க்கிறதுக்குள்ள தானே அவங்களுடைய கவனம் ஃபுல்லா இருந்துச்சு. அதனால தானே அடுத்த ராத்திரியில லாக்டவுனை போட்டாங்க.
ஆமாம்.
அப்போ இதெல்லாம் தான் இவங்களுடைய மரபா இருக்கு. இவங்களுடைய ஹிஸ்டரியே இதுவாக தான் இருக்கு. நிர்வாகம் பண்ணுவதை விட எதிர்கட்சியில் அரசியல் பண்ணலாம் சார், ஆட்சியில் இருக்கும்போது நிர்வாகம் பண்ணணும். இவங்க ஆட்சியில் இருக்கும்போது கூட அரசியல் பண்றாங்க. அதனுடைய விளைவு மக்களுடைய உயிரா இருக்குன்றது தான் நமக்கு பெரிய கவலையா இருக்கு.
உங்களுடைய நேரத்தை எங்களுடன் பகிர்ந்துட்டீங்க, ரொம்ப நன்றி. மீண்டும் திங்கள் இரவு 9:30 மணிக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.